தோஸ்து கண்ணில் பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. தோஸ்து நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ தோஸ்து பயங்கர டிமாண்டா இருக்கு, என்னன்னு தெரியல. நிறைய பேர் எதிர்பார்க்குற அமௌண்ட்ல தோஸ்து இப்போ ஒரு வண்டி வந்திருக்கு. 2018 மாடல், 90,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்குது. ஒரே ஓனர், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு. 5.50 பண்ணிடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக 5.50 லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி வந்து பாருங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, என்ன சார் நிறைய வண்டி காட்டுறீங்க, வந்தால் கம்மியா இருக்குன்னு. அவசரம் வச்சுன்னு சரவணா கார்ஸுக்கு தயவு செஞ்சு வராதீங்க. அடுத்த கமிட்மெண்ட் வச்சுன்னு வராதீங்க. ஃப்ரீ மைண்ட்ல வாங்க, ஒரு வண்டி கண்டிப்பா பண்ணி தரேன். தோஸ்த் வேணுமா, டாடா ஏஸ் வேணுமா, ஃபுட் ட்ரக் வேணுமா, எந்த வண்டி வந்தாலும் கொஞ்சம் பொறுமையா மைண்டில் வாங்க. ஏன்னா லாங்லேருந்து வரீங்க, உங்க டைம் செலவு பண்ணி பஸ் ஃபேர் பண்ணி வரீங்க. கொஞ்சம் ஃப்ரீ மைண்டில் வாங்க. எந்த வண்டியாக இருந்தாலும் உங்களுக்கு பண்ணி தரேன். இந்த வண்டி தோஸ்து 4 போல்டு 2018 மாடல், வெறும் 5.50 கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக 5.50 லோன் பண்ணி கொடுத்துடலாம். தொட்டி, பாடி, டயர், இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். சரவணா கார்ஸ் ஸ்பெஷலான்னு கேட்டா டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு 100 200 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணி தருவேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் எத்தனை வண்டி இருந்தாலும் சாதா வண்டி தான் நிறைய பேர் கேட்குறீங்க. இது டாடா ஏஸ் 2019 மாடல், சாதா இன்ஜின் தான் இது, சென்சார் கிடையாது. 2019 மாடல், ஒரே ஓனர், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ். ஒரு 4.25 லட்ச ரூபா கொடுத்துடலாம். இந்த கண்டிஷன் கிடையாது, வண்டி புது கண்டிஷன்ல வண்டி கொடுத்துருவோம். இன்னும் கொஞ்சம் ஒரு சில வேலைகள்லாம் இருக்கு, அந்த வேலை பண்ணி பெயிண்டிங் பண்ணி இன்சூரன்ஸ் 1 இயர் போட்டு உங்க கையில கொடுத்துருவோம். வண்டி வெறும் 4.25 லட்சத்துக்கு கொடுத்துலாம். உங்களுக்கு தமிழ்நாட்டில் மூலை முக்கில் எங்க இருந்தாலும் இருங்க, 4 லட்சம் லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணும் பண்ணி தரேன், வந்து பாருங்க. மெகா 2 ரூபா பட்ஜெட் தான் நிறைய பேர் ஃபோன் பண்றீங்க. ஆனா 2 ரூபா பட்ஜெட் நல்ல வண்டி இது இல்ல. இது வண்டி இன்ஜின் மணி மாதிரி இருக்கு, நல்ல வண்டி. உங்களுக்கு நல்ல வண்டி வேணும், 2 ரூபா பட்ஜெட்ல வேணும், இந்த வண்டி உங்களுக்கு வரப்பிரசாதமா இருக்கும். வெறும் 2.10 கொடுத்துடலாம். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி 2.10 கொடுத்துடலாம். சார் இந்த வண்டிக்கு ட்ரையல் கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்டீங்கன்னா இதுவும் பணம் தான், இதுவும் வியாபாரம் தான். எந்த வண்டியா இருந்தாலும் உங்களுக்கு 200 கிலோமீட்டர் ட்ரையல் தருவோம். டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து 200 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, நல்லா இருந்தா எடுத்துங்க. இன்கேஸ் உங்க மனசுக்கு பிடிக்காம வேற வண்டி எடுத்துலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன கூட எடுக்கிறேன், வந்து பாருங்க. எப்பா ஒரு நாளைக்கு 50 போன் வந்ததுன்னா 40 போன் உங்க லோ பட்ஜெட் தான் கேக்குறீங்க. அந்த லோ பட்ஜெட் இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். 12 மாடல், ஒரு வருஷம் ஒரு எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், வெறும் 1.70 கொடுத்துலாம். ரேட்டு தகுந்த பொருள் தான் இருக்கும். நீ 1.70 வண்டி வாங்கி 3 லட்ச ரூபாய்க்கு ஒருத்தர் கேட்டால் கிடைக்காது. எந்த வண்டி வாங்கினாலும் நம்ம 100 கிலோமீட்டர் ட்ரையல் கொடுப்போம். ட்ரக் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டியை பார்த்து வாங்கிக்கோங்க. நீ 1,70,000 வண்டி வாங்கி 4 லட்ச ரூபாய்க்கு ஒருத்தர் கேட்டால் கிடைக்காது. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தா எடுத்துங்க. இந்த வாகனத்துக்கு 100 கிலோமீட்டர் ட்ரையல் இருக்கு, ஓட்டி பாருங்க, நல்லா இருந்தா எடுத்துங்க. நல்லா இருந்தா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். 1,70,000 ரூபாய், 2012, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ்.
சரவணா காசுலேருந்து இந்த வண்டி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன விட பண்ணி தரேன் வந்து. தோஸ்து 4 போர்டு வண்டி, அதிகமான கால்ஸ் வருது. 2021 மாடல், வெறும் 6,30,000 கொடுத்துடலாம். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ். இந்த விலை யாராலும் தர முடியாது. வெறும் 6.30 கொடுத்துடலாம். 6 ரூபாயில இந்த 6.50 வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். சரவணா காசுல எந்த வாகனமாக இருந்தாலும் மெக்கானிக் கூட்டணும், செக் பண்ணுங்க. 200 கிலோமீட்டர் ட்ரையல் ஓட்டுங்க, ட்ரையல் ஓட்டுங்க. எந்த ரிப்பேரா இருந்தாலும் பண்ணி தருவேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். வெறும் 6,30,000 இந்த வண்டி நம்ம கொடுத்துடலாம். பாடி, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். லேட்டஸ்ட் வண்டி, கம்மியான விலை வேணா சரவணா காசுக்கு வாங்க. 2021 மாடல், வெறும் 6,30,000 கொடுத்துடலாம். எந்த வண்டி வண்டி வந்து மணி மாரி இருக்கும். தொட்டி, பாடி, இன்டீரியர், 4 போல்டு தோஸ்து வேணா சரவணா காசுக்கு வாங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. 2 வருஷம் எஃப்சியில வேணும், இந்த 3 ரூபா பட்ஜெட்ல வேணும், சாதா வண்டி வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்கறவங்க இந்த வண்டி உங்களுக்கு வரப்பிரசாதமா இருக்கும். 2017 மாடல், ஓடாத வண்டி, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 3,40,000 கொடுத்துடலாம். இது சாதா வண்டி தான். இந்த 3 ரூபா பட்ஜெட்ல தான் நிறைய பேர் கேட்குறீங்க. கூண்டு வண்டி, கூண்டி, இன்டீரியர், பாடி எல்லாம் மணி மாதிரி இருக்கும். ஓடாத வண்டி, வெறும் 3.10 கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லா உங்களுக்கு 3 ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன் வந்து பாருங்க. 1.5 லட்சம் பட்ஜெட்ல நிறைய பேர் கேட்குறீங்க, ஜீட்டோ வேணும்னு கேட்குறீங்க. ஜீட்டோ வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வரப்பிரசாதமா இருக்கும். 4 டயர் புது டயரு, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் மாத்திருந்து எம்ஆர்எஃப். 4 டயர் வந்து உங்களுக்கு 12,800 ரூபா வந்து 4 டயரு. வண்டி வந்து பாடி கிண்டி எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், வெறும் 1.60 கொடுத்துடலாம். லோ பட்ஜெட் வேணுன்றவங்க இந்த வண்டி வரப்பிரசாதமா இருக்கும். 1,60,000 ரூபாய், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. 100 கிலோமீட்டர் இதுக்கும் ட்ரையல் இது ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணி தருவோம். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அந்த வண்டி எடுத்துக்கலாம். லோ பட்ஜெட்ல கூண்டு வண்டி வேணும், நல்ல வண்டியா வேணும், மைலேஜ் நல்லா வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். வெறும் 1.60 கொடுத்துடலாம். இந்த ரேட்டு யாரால தர முடியாது. நிறைய பேர் ஃபோன் பண்ணி சார் இது ஃபேக்கா இல்ல உண்மையாலாம் கேக்குறீங்க. இவ்வளவு வண்டி வச்சுக்கிட்டு நாங்க எப்படி ஃபேக்கு எப்படி பொய் சொல்ல முடியும்? நீங்க அக்கௌண்ட்ல பணம் போடுங்க, இல்ல கூகுள்ல பணம் போடுங்க, தப்பு. நான் தான் பணம் போடாதீங்க, பணமே எடுத்துட்டு வராதீங்க. ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணிட்டு போயிடுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்துட்டு கூட நீ வண்டி எடுத்துக்கலாம். சரவணா காசை பொறுத்த வரைக்கும் அவசரப்படுறவங்க தயவு செஞ்சு அடுத்த கமிட்மெண்ட் வச்சுன்னு வராதீங்க. ஃப்ரீ மேல உள்ள விட்டு வாங்க. சரவணா காசுல எந்த வண்டி வேணாலும் பண்ணி தரோம். டாடா ஏஸ், தோஸ்து, பொலரோ, மெயினா புற்ற கண்டி இப்போ நம்ம புதுசாக பண்றோம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. எந்த வாகனமா இருந்தாலும் 200 கிலோமீட்டர் ரயில் இருக்கு, ஓட்டி பாருங்க. 200 கிலோமீட்டர் ரயில் ஓட்டுறவங்க நல்லா இருக்காங்க. ரயில் ஓட்டாம அவசரப்பட்டு எடுத்துன்னு போறவங்க மாட்டிக்கிறாங்க. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன விட பண்ணி தரேன். டாடா மெகா 2016 மாடல், உட்ரக் வண்டி வேணும், இல்ல ஒரு நல்ல வண்டி வேணும், லோ பட்ஜெட்ல வண்டி வேணும்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், வெறும் 2.40 கொடுத்துடலாம். இந்த வாகனமும் நமக்கு ட்ரையல் இருக்கு. 2.40க்கு ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கேட்டு லோ பட்ஜெட் வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். வெறும் 2.40க்கு ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி இந்த வண்டி கையில கொடுத்துடலாம். சார் நான் ஃபுட் ட்ரக் பண்ண போறேன், இல்லை எனக்கு ஒரு சாதா வண்டி மெகா வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். வெறும் 2.40க்கு ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கையில கொடுத்துடலாம். லோடு வண்டியாக வேணாலும் யூஸ் பண்ணிடலாம், நீங்கள் ஃபுட் ட்ரக் வேணாலும் யூஸ் பண்ணிடலாம். வெறும் 2,40,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். சார் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க, இல்லை வண்டி என்ன ஃபால்ட் இதான்னு சொல்லி கேட்குறீங்களா? நீங்களே வந்து செக் பண்ணீங்க, ஃபால்ட்டு இதா நல்லா இருக்கா எது என்ன கேள்வி கேட்காதீங்க. நான் தான் 100 கிலோமீட்டர் ரயில் தரல, அந்த 100 கிலோமீட்டர்ல எந்த ரிப்பேராக இருந்தாலும் மாட்டிக்கும். அந்த ரிப்பேர் ரெடி பண்ணி கொடுப்போம். பெரிய ரிப்பேர்னாலும் கேன்சல் பண்ணி நீ அந்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. நிறைய பேர் தோஸ்துல 5 போல்ட்டு கேட்குறீங்க, என்ன ரிசல்ட்னே தெரியல. ஏன் 5 போல்ட்டு இத்தனை பேர் ஃபோன் பண்றீங்கன்னு தெரியல. 5 போல்ட்டு வண்டி 30,000 கிலோமீட்டர் வண்டி, கூண்டு வண்டி, கம்பெனியில் நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படி கேட்குறவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூர் 1 இயர் போட்டு கொடுத்துடலாம். கூண்டு ஹைட்டுக்கு 5 போல்ட் வண்டி வெறும் 30,000 தான் ஓடி இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு மூலை மூலை எங்கன்னா இருங்க, இந்த வாகனத்துக்கு ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். வெறும் 7.70க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். கூண்டு ஹைட்டா இருக்கும். சார் நான் கம்பெனி ஓட்ட போறேன், 2023 லேட்டஸ்ட் வண்டியாக வேணும், 30 கிலோ கொஞ்சம் கிலோமீட்டர் கம்மியாக வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். சரவணா காசு எந்த வண்டியா இருந்தாலும் சரி, நீ 80 ரூபாய்க்கு வண்டி எடுங்க, 3 ரூபாய்க்கு எடுங்க, 7 ரூபாய்க்கு எடுங்க, 10 ரூபாய்க்கு எடுங்க, எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு 200 கிலோமீட்டர் ரயில் இருக்கு. 200 ஓட்டி பாருங்க, நல்லா இருந்தா எடுத்துங்க, நல்லா இருந்தா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துங்க. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்ன என்ன பண்ண படிக்கிறேன். அவசரமா வண்டி எடுத்து போறவங்க கண்டிப்பா லாஸ் ஆயிடுறாங்க. ட்ரையல் ஓட்டுறவங்க நல்லா இருக்காங்க. ட்ரையல் ஓட்டாம அவசரமா நான் பூஜை போகணும் அது போகணும் எதிர் போறவங்க கண்டிப்பா லாஸ் ஆயிடுறாங்க. அதனால சரவணா காசை எடுத்துறவங்க நல்லா இருக்கும்னு காரணத்துக்காக தான் உங்களுக்கு 200 கிலோமீட்டர் ட்ரையல் தரும். அந்த 200 கிலோமீட்டர்ல எந்த ரிப்பேர் இருந்தாலும் கண்டிப்பா மாட்டிக்கும். இது ஏதாவது ப்ராப்ளம் இல்லை, சின்ன ப்ராப்ளமோ இல்லை பெரிய எதுவும் இருந்தாலும் நீங்க அந்த ட்ரையல் ஓட்டும் போது மாட்டிக்கும். ரிப்பேர்னா பண்ணித்தரேன் சார், இந்த வாகனம் எனக்கு திருப்தி இல்லை, எனக்கு அடுத்த வண்டி கொடுங்க, மாத்திக்கலாம். நீங்க சரவணா காசை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி தேவையோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வளைஞ்சு கொடுப்போம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்னால் விவரம் என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் 2018 மாடல் வெறும் 3.70 கொடுத்துடலாம். யாரும் நம்ப முடியாதீங்க. 4, 4.10 மார்க்கெட்டு. சார் என்ன சார் இவ்வளவு கம்மியாக கொடுக்குறீங்க, இன்ஜின் ஃபால்ட் இதான்னு சொல்லி கேட்காதீங்க. வண்டி மணி மாரி இருக்கு. நாங்கள் கம்மியாக எடுக்கணுன்றதால இந்த கம்மியாக கொடுக்குறோம். 18 மாடல் 19 ரிஜிஸ்டர், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ், வெறும் 3.70 கொடுத்துடலாம். சரண்டர் டிஓஎன்சி பண்ணீங்கன்னா அது ஒரு 5 ரூபா சேர்த்து வரும், 3.75 வரும். நாங்கள் கம்மியாக கொடுக்குற வண்டியை ஃபோன் பண்ணி சார் 3.15க்கு ஆகுமா 3.40 ஆகுமான்னு கேட்காதீங்க. அதனாலே நாங்கள் நிறைய வண்டி வீடியோ போடாமையே இருக்கோம். நிறைய பேர் கம்மியாக போட்டாலும் அதை விட ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. நான் டிகிரி பண்ணி பாடி மாற்றி இன்சூரன்ஸ் பண்ணி எஃப்சி பண்ணி இதெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடைக்காது. சின்ன சின்ன காசு தான் கிடைக்கும் எங்களுக்கு. சின்ன காசுல நாங்கள் தொழில் பண்ணுறோம். எந்த வாகனமாக இருந்தாலும் 200 கிலோமீட்டர் ரயில் இருக்கு. லட்சத்தி எழுபதாயிரம் 2018 மாடல் 19 ரிஜிஸ்டர். இந்த வேலை யாரால தர முடியாது. வண்ண மினாலியாக செவனா காசுல வெறும் 3,70,000 கொடுத்துருவா. சாதா வண்டி. தொட்டி காட்டுறோம் பாருங்க, தொட்டி பாடி புதுசா கட்டினது. வண்டி சும்மா மண்ணி மாதிரி இருக்கும். வண்டி ஓட்டுனீங்கன்னா வண்டி கண்டி போட மாட்டீங்க. BS4 வேணுன்றது இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்னால் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க.